Subscribe, subscribe.
வணக்கம் நண்பர்களே. உடல் எடை குறைப்பு இது ஒரு பிக் டாஸ்க்குங்க. இதை ரொம்ப சுலபமாக செய்யலாம். அது சுலபமான வழிகளையும் செய்யலாம். உங்களுடைய தொப்பையை குறைக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ், சிம்பிளான ஒரு உணவு முறை இருந்தாலே ஈஸியாக குறைக்க முடியும். உங்களுடைய தொப்பையும் குறைக்க முடியும், உங்களுடைய உடலையும் குறைத்து ஒரு சேஃபான உடலுக்கு, ஃபிட்டான உடலுக்கு உங்களை கொண்டு வர முடியும். இப்போ நார்மலாக நம்ம வாக்கிங் அப்படிங்கிறது ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வாட்டரில் ஆரம்பிக்கணுங்க. வாட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எழுந்ததும் ஒரு மீடியம் ஷூட்டில் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 tumblers of water குடிக்கணும். இந்த டம்ளர் வாட்டர் குடிச்சிட்டு நம்ம பாடியை ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டோம்னா அதே கலோரி பேர்னிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஸ்டெப்ஸு உங்களால் முடியலன்னா 5,000 5,000ன்னு வச்சுக்கலாம். மார்னிங் ஒரு 5,000 ஸ்டெப்ஸு, ஈவினிங் ஒரு 5,000 ஸ்டெப்ஸு வாக்கிங்கு. இந்த வாக்கிங் அப்படிங்கிறது மட்டுமே பத்தாதுங்க. உணவு முறையில் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி 50% ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் எடுத்துக்கணும். டின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 ஓ கிளாக்குள்ளே டின்னரை முடிச்சுக்கணும். டின்னர் நீங்கள் சூப்போ அல்லது வெஜிடபிள்ஸோ ஆர் ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு ரொம்ப மைல்டு அல்லது ஜீரோ மற்ற ஃபுட் எடுத்துக்கிட்டு இது ரெகுலராக இருந்தீங்கன்னா உங்களுடைய எடை குறைப்பு ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் எடையில் இடுப்பு அளவு தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அந்த இடுப்பளவு, தொப்பை இதை குறைக்கணும்னா நீங்கள் நார்மலாக வயிற்றை உள்ளே இழுத்து வெளிவிடணும். ஸோ ப்ரீத் இன், அப்போ வயிற்றை உள்ளே இழுத்து breathe in and breathe out. அப்போ ப்ரீத் இன்னுங்கும் போது ஒரு வகையான எக்ஸசைஸு, ப்ரீத் அவுட்டுங்கிறது ஒரு வகையான எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய வயிற்று பகுதி டோட்டலாக உள்ளே போய் வெளியே வரணும். அப்போ உள்ளே போய் வெளியே தொடர்ந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இடுப்பு பகுதி அல்லது தொப்பை குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். இது ரெகுலராக காலையில் நீங்கள் வாக்கிங் போயிட்டு வந்து எக்ஸசைஸ்க்கு அப்புறம் இந்த எக்ஸசைஸ் அட்லீஸ்ட் ஒரு